Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இரண்டாவது பருவம் தான் பார்க்க போகிறோம். அதில் கலங்கரை விளக்கம் ஃபஸ்ட் இயல் 1, அதில் கலங்கரை விளக்கம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நுழையும் முன் கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அது குறித்து சங்கப்பாடல் விளக்குவதை காண்போம் வாருங்கள். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்குச் சுடர் ஞெகிழி உரவுநீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெகிழி உரவுநீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. இது யார் எழுதியது? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரி, முதல்ல பாடல் சொன்னோம் இல்லையா, இப்போ அதோட பொருள் சொல்லலாம். பொருளை பார்த்தீங்கன்னா, கலங்கரை விளக்கம் வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்குது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்குது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தையும் உடையதா இருக்கு. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. இந்த கலங்கரை விளக்கம் கப்பல் போகும்போது நம்மளுடைய கரையோரம் எது அப்படிங்கிறது அந்த கலங்கரை விளக்கம் உங்களுக்கு சொல்லும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பற்றி பார்க்கலாம். அவர் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்திருக்காரு. இவர் பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் 346 முதல் 351 வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டிருக்கு. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்பட்டிருக்கு.
இலக்கியம் ஆற்றுப்படை இலக்கியமாகும். பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாமா? திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதெல்லாம் பத்துப்பாட்டு நூல்கள். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மதலை தூண், ஞெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். இதில் ரெண்டு இருக்கு. நம்ம திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம் எடுத்துக்கலாம். சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அழைக்கும். அடுத்து நம்ம புக் பேக் பார்க்கலாமா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது டேஸ் சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? அழுவம் கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல் எது? மதலை. அடுத்து குருவினா. மரக்கலங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது எது? இதுதான் கேள்வி. பதில் என்ன அப்படின்னா, மரக்கலங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தில் எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும்? கலங்கரை விளக்கத்தில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும். இன்னைக்கு நம்ம இயல் 1ல் இருக்கிற கலங்கரை விளக்கம் அந்த செய்யுளை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.